திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. ஞானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். இன்று திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் ஒரு பயிற்சி வகுப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுவாமி திருமூலர் பெருமான் அருளிய திருமந்திரம் மூவாயிரம் பாடல்கள் கொண்டது. மூவாயிரம் பாடல்களில் இப்பொழுது நாம் ஒவ்வொரு நாளாக சிந்தித்து வருகிறோம். இன்று இருபதாவது இருபத்தி ஓராவது பாடல். மனதில் எழுகின்ற மாய நன்னாடன் நினைத்து அறிவே அறிவனே நீசர் நினையார் எனக்கு இறை அன்பு இலான் என்பார் இறைவன் பிழைக்கின்றார் பக்கம் பேணி நின்றானே. சுவாமி இதுலேயும் அவருடைய பெருமைகளை தான் சொல்றாரு. திருமூலர் என்ன சொல்றாருன்னா, சுவாமியை நம்ம மனசுல நினைக்கிறதுலன்னு தான் சொல்றாரு. சுவாமியை வந்து நம்ம மனசுல நினைக்கும் பொழுது அவர் வந்து தியானம் தியானத்துல அவர் நினைக்கும் பொழுது அந்த உயிருக்கு உயிராய் இருந்து சுவாமி நமக்கு அருள் செய்கிறாரு. அதை நீங்க உணரணும்னு சாமி சொல்றாரு. அப்படி உயிருக்கு உயிராய் இருக்கிற உயிருக்கு உயிராய் இருந்து அருள் செய்கிற இறைவனை எனக்கு கடவுள் ஒண்ணுமே செய்யல அப்படின்னு நினைத்து அறிவினே நீசர் நினையார். அப்படிப்பட்ட ஈசனை அவங்க எனக்கு கடவுள் ஒண்ணுமே செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உயிருக்கு உயிராய் இருக்கிறான் சாமி, அவரை உணராம எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு அறியாமல் நினைப்பாங்களாமா. எனக்கு இறை அன்பு இல்லான் என்பார் இறைவன். எனக்கு இறை அன்பு இல்லான், எனக்கு சாமியோட கருணையே எனக்கு இல்லை அப்படின்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்களாம். எனக்கு சாமி கருணை இல்லை, எனக்கு சாமி கருணை இல்லை, எனக்கு சாமி எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. உயிருக்கு உயிராக இருக்கிற சிவனை நாம் தியானத்தில் நினச்சி வழிபாடு செய்யணும். அதுதான் நம்ம அடி ஆரம்பத்திலேருந்து பயிற்சி வகுப்புல சிவபெருமான் அருள் தரும் தேவகிரி அம்மையுடன் அமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயிலில் சரியாக பதினொன்றரை மணிக்கெல்லாம் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு நடக்கிற உச்சகால பூஜையில் அபிஷேகத்தை நீங்கள் பார்த்து மனதால தியானம் செய்ய வேண்டும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு வாங்க. உங்களுக்கு எங்கெல்லாம் நீங்கள் அபிஷேகத்துக்கு போய் பார்க்குறீங்களோ, திருவண்ணாமலையில் கூட உங்களுக்கு சாமி திருவருளில் அபிஷேகம் பார்க்குற கருணை கிடைச்சிச்சுன்னா அந்த சுவாமியோடைய நினை மனதில் நினைத்து தியானம் செய்ய வேண்டும். அதை தான் அந்த பாடலில் திருமூலர் சொல்றாரு. அப்படி தியானம் செய்ய எனக்கு இறை அன்பிலான் என்பார் என அப்படி தியானம் செய்து விட்டுனா சாமி உயிருக்கு உயிராக இருந்து நமக்கு அருள் அருள் புரிகிறார்னு சொல்றாரு.
இறைவன். பிழைக்கின்றார் பக்கம் பேணி நின்றான். சுவாமியை தியானம் செய்து கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல தான் அவர் இருப்பாரு. சுவாமியை மனதால நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பக்கம்தான் சுவாமி இருப்பாரு. ஆஹ் நமக்கு வந்து உனக்கு பிழைக்க தெரியல அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவனுக்கு பிழைக்க தெரியாதவன், இவனுக்கு அவன் நல்லா ஊர் உலகமெல்லாம் நல்லா நல்லா பிழைக்கிறாங்க, இவனுக்கு பிழைக்க தெரியாதவன் அப்படின்னு சொல்றாங்களே, அதுதான் ஆஹ் பிழைக்கின்றார். சுவாமியை நம்பமா நினைச்சு தியானம் பண்ணி தியானம் செய்து கொண்டிருக்கின்ற பிழைக்கின்ற தியானம் பிழைக்கின்றார்கள்னா தியானம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் பக்கத்துல சுவாமி இருக்கிறாராம். அதனாலதான் நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோயில்ல அந்த அபிஷேகத்தை நம்ம அழகா அபிஷேகத்தை எப்படியெல்லாம் அர்ச்சகர் செய்கிறாங்கன்னு பார்த்து அது மனதுக்குள்ள தினமும் செய்துக்கிட்டு வரணும். தினமும் அந்த தியான பயிற்சி செய்துக்கிட்டு வர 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 நீங்க இந்த உடம்பு பொன்னொழியாக மாறுகிறது. அந்த அப்படிப்பட்ட சாமியை பேணி நின்றானே, உனக்குள்ள சாமி இருக்கிறாரு, நீ எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டியதில்லை. யாருமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. இது மாதிரி ஒரு பயிற்சிகளை நீங்க எங்க தேடினாலும் யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிவ ரகசியம் இது. நீங்க மனதுக்குள்ள சுவாமி நினைச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமா சாமி உங்களுக்கு குருநாதராக வருவார். உங்களுக்கு சிவத்தை வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு வழிபாடு பண்றவங்களுக்கு துன்பமே இல்லை, எந்த வகை எந்த வகையிலும் துன்பம் இல்லை. இப்படி ஈசனை மனசுல நினைச்சு கும்பிடணும். அதே மாதிரி நம்ம நினைக்கிற அடியார் பெருமக்களை உங்களால் நேரில் கும்பிட முடியாதுனாலும் அவங்கள மனசில் நினைச்சு தியானம் பண்ணிக்கிட்டு வரணும். அடியார்களையும் ஆண்டவனையும் மனதில் நினைத்து தியானம் பண்ண வேண்டும். குருநாதர்களை நினைத்து தியானம் பண்ண வேண்டும். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நினைத்து தியானம் பண்ண வேண்டும். இப்படி ஒவ்வொரு நிலையிலும் நம்ம பயிற்சி செய்துக்கிட்டு வரணும். தினசரி வழிபாடு என்பது உலகத்தாருக்குத்தான் வழிபாடு. உலகத்தார் உலகத்தார் ஏதோ அமாவாசை கண்டா அன்னைக்கு கோயிலுக்கு வருவாங்க. அதே மாதிரி ஒரு பிரதோஷ காலங்களில் கோயிலுக்கு வருவாங்க. ஏதோ அவங்க பிறந்த நாள் நல் நல்ல நாட்களில் கோயிலுக்கு வருவாங்க. அது மாதிரி நாட்களை பயன்படுற பயன்பாட்டுக்கு வரவங்க தான் வழிபாட்டு முறைக்கு அவங்க இருப்பாங்க. நாம் தினசரி கோயிலுக்கு வரவங்க நம்ம ஆன்மா வந்து பயிற்சி எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். சுவாமி நாம் என்றைக்குமே சுவாமி உணர்வுபூர்வமாக உணரணும். நாம் சென்ற வகுப்புகளில் நாம் என்ன சொன்னோம் என்றால், சுவாமிக்கு நம்மை விட உயர்வான நமக்கு நமக்கு ஒரு உயர்வான பொருளை தேடுவது போல சுவாமிக்கு நம்மை விட உயர்வான பொருளை சிவபூஜையில படைக்கணும்.
நம் நம்மளை நம்மை விட நம்ம சொ நம்ம நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுக்குற பொருளை விட நம் மண் மக்க மக்கள் மனைவிக்கு கொடுக்கிற பொருளை விட உயர்வான பொருள் சுவாமி. அவருக்கு மிக உயர் நம்ம இடத்தில் இருந்து உயர்வானதை நாம் தர வேண்டும். இப்படிப்பட்ட உணர்வு நிலையில் வழிபாடு செய்து வரும்பொழுது நமக்கு இறைநிலைகள் சீக்கிரமாக கைகூடும். வாழும்போதே சுவாமி நமக்கு அந்த பக்குவ நிலையை கொடுத்து விடுவார். அடியார்களை பார்க்கும் பொழுது அன்பாக பேசி அன்பாக வந்து வணங்க வேண்டும். அங்கே வந்து பழகி பழகிட்டு அங்கே உங்களுடைய சுய கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. திருமுறைகளை தினசரி நீங்கள் பாடி வர வேண்டும், மனப்பாடம் செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக நான் கோயிலுக்கு வருகிறேன், எனக்கு திருமுறை தெரியவில்லை என்று புது அன்பர்கள் சொல்லக்கூடாது. இருபது வருடம், முப்பது வருடம், நாற்பது வருடம் வழிபாடு செய்வ செய்துக்கிட்டு வருவங்க கூட திருமுறைகளை மனப்பாடமே செய்யாமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அது வந்து நம்ம மக்களை அடியார்களை அடியார்கள் எந்த விதத்திலையும் அடியார் பெருமக்களை தவறாக சொல்ல மாட்டாங்க. உனக்கு திருமுறை தெரியலையே அப்படின்னு அவங்க உங்களை தவறாக திட்ட மாட்டாங்க. ஏன்னா உத்தராஜன் திருநீருக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக அவங்க நம்மளை திட்ட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் திருமுறையை படிக்காமல் இருக்கக்கூடாது. அது நாம் நமக்கு தேடிக்கிற காரணம். தினசரி எழுத்து கூட்டியாவது ஒவ்வொரு திருமுறைகளை மனப்பாடம் செய்து நாம் வந்து சுவாமி இடத்துல நாம் வந்து திருமுறையை பாட வேண்டும். அதே மாதிரி வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு நாம் ஒவ்வொரு கருமுதல் திருவரை எளிமையான ஒரு வகையில் நமக்கு ஒரு நூல் அமைந்துள்ளது. திருவாசகம் சிவபுராணத்திலே அந்த நான்கு வரியை நான்கு வரிகளை குழந்தைகளை அவங்களுக்கு சீக்கிரமாக மனப்பாடம் ஏறும். குழந்தைகளுக்கு சிவபுராணம் மட்டும் அவங்களுக்கு மனப்பாடம் செய்து வராங்க. திருமுறைகளில் தோ முதல் திருமுறையான தோடுடைய செவியின் விடையேறி அந்த பதியங்கள்லாம் அந்த சின்ன சின்ன பதியங்களை எடுத்து கொடுத்து குழந்தைங்களுக்கு இதை படிங்க, உங்களுக்கு நான் வந்து பிஸ்கெட் வாங்கி தரேன், இதை மனப்பாடம் செய்தால் உங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி தரேன், இல்லை வேற அவங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்கி தரேன் அப்படின்னு அவங்க ஆசைகளை இது ஆசை ஆசைப்பட்ட பொருள்களை வாங்கி தர சாப்பிடணும்னா நீங்கள் இந்த திருமுறையை படித்து என்னிடத்தில் மனப்பாடமாக சொல்லணும் அப்படின்னு குழந்தைங்களுக்கெல்லாமே நீங்கள் திருமுறைகளை மனப்பாடம் செய்துவிட்டால் அவங்க வளர வளர அந்த திருமுறைகள் அவங்களுக்கு உதவும். அவங்களுக்கு கோயிலுக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வரும்பொழுது அவங்க வந்து மனப்பாடம் அவங்களுக்கு மனப்பாட சக்தி அதிகம். அந்த இளம் வயதில் அவங்க அந்த கோயில் கோயிலில் வந்து திருமுறை பாடிட்டா உனக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணாலும் வாங்கிக்க, உனக்கு எது வேணுமாலும் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அவங்கள அசாமல் அழைச்சிட்டு வந்து சுவாமி முன்னாடி திருமுறைகளை பாட அவங்கள ஆர்வத்தை தூண்ட வேண்டும்.
அப்படி படிப்படியாக நாம் குழந்தைகளுக்கெல்லாம் இந்த சைவ நெறிகளை புகுத்தி அவங்க இறையருளை புகட்ட வேண்டும். நாம் வந்து போலியான ஒரு சை போலியான ஒரு இதை செய்யவில்லை. உலகத்துக்கே ஒப்பற்ற தலைவன் நாம் நம் எல்லாத்தையும் இந்த உயிருக்கு உயிராக இருந்து வாழ வைத்து கொண்டிருக்கும் ஒரு நம்பகமான சிவபெருமானை தான் நம் குழந்தைகளுக்கு நாம் அது எந்த சூழ்நிலையிலையும் இந்த உலகமே அழிவுற்ற அழி அழிந்து போனாலும் அது நம்மை காப்பாற்றும். அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருமுறைகளை பாடி வர வேண்டும். அது குழந்தைங்களுக்கு சொல்லித்தர வேண்டும். நமது புதிய அன்பர்கள் யாருக்காவது கருமுதல் திருவரை நூல் வேண்டுமென்றால் அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு இலவசமாகவே அந்த நூல் வழங்கப்படும். புது அன்பர்கள் வழிபாட்டுக்கு வந்து ஒரு வாரமாக வந்து வழிபாட்டுக்கு வர உச்சகால பூஜையில் வந்து திருமுறைகளை பாடு பாடி பாடுகிறவர்களுக்கு மற்றும் திருக்கோயிலுக்கு வரும் அன்பர்கள் உங்களுக்கு கருமுதல் திருவரை என்கிற நூல் இலவசமாக வழங்கப்படுகிறது. அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கு அதற்குண்டான நூல்களை பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் எந்த ஒரு அதுக்கு உண்டான தொகையை தர வேண்டியதில்லை. நீங்கள் அதை வாங்கி கொண்டு இல்லங்களில் வந்து அந்த ஒவ்வொரு பதிகமும் நீங்கள் மனப்பாடம் செய்து இறைவனிடத்தில் ஒப்பிக்கணும். அப்படிப்பட்ட நிலையில்தான் நாம் இறைவனுக்கு திருமுறைனா அவ்வளோ ஈஸி. அவருக்கு அவருக்கு அவ்வளோ ஒரு பிரியம். நம்ம திருமுறை பாடு அப்பா அம்மா அப்படின்னு நம்ம குழந்தைங்க, அந்த சின்ன குழந்தைங்க நம்மளை அம்மான்னு கூப்பிட்டா எவ்வளோ சந்தோஷப்படுவோம். அந்த பிறந்த குழந்தைங்க அம்மா அப்பா அம்மா அப்படின்னு கூப்பிடுற மாதிரி நம்ம திருமுறைகளை தப்பு தப்பாக பாடினாலும் அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பாடுது. பிறகு நல்ல முறையாக அது வந்து உச்சரிப்புடன் பாடும். ராகத்தோட பாடணும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் நல்ல முறையாக திருமுறைகளை மனப்பாடம் செய்வது எப்போதும் ஒப்பிப்பது போல நீங்கள் வந்து மனப்பாடமாக சொன்னாலே போதும், சுவாமி ஏற்றுக்கொள்ளுவார். வருங்காலங்களில் கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சிகள் செய்து முறையான ஆசிரியர்கள் மூலம் உங்கள் குரல் வளங்கள் இருந்தால் அதற்கு தகுந்தாற் போல் சாமி இடத்தில் பாடி மகிழலாம். இதுதான் நமக்கு பேரானந்தம். நாம் வந்து ஒரு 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 செய் ஒரே ஒரு இந்த எல்லைக்கு மீறி நம்ம வெளியில் எங்கேயும் செல்லக்கூடாது. கோயில், திருமுறை, அடியார்களிடத்தில் வாங்குவது, இல்லம். இல்லத்திலிருந்து அங்கு இருக்கும் பேர குழந்தைங்களுக்கு திருமுறையை சொல்லி கொடுப்பது, அவங்களுக்கு அவங்களுக்கு எதை எதை சொன்னால் அவங்க படிப்பாங்கங்கிற மாதிரி, நீ டிவி இப்போ ஒரு மணி நேரம் பார்த்துக்கா, நீ அதுக்கு முன்னாடி இந்த திருமுறைகளை ஒன்று மனப்பாடம் செய்து என்னிடத்தில் சொல்லிவிட்டு நீ ஒரு மணி நேரம் டிவி பாரு அப்படின்னு அவங்கள வந்து ஊக்குவித்து உங்களுக்கு எப்படி அந்த குழந்தைகள் உங்களுக்கு பக்குவத்துக்கு வருகிறதோ அது மாதிரி நீங்கள் செய்ய வேண்டும். நானும் எங்கள் காலத்தில் எங்கள் அம்மா என் நான் சாப்பிடுவதற்கே எனக்கு ஐந்து ரூபாய் காசு தந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம். எனக்கு எங்கள் அம்மாவோடைய நோக்கம் என்னன்னா நான் சாப்பிடணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நான் சா அப்பா கிண்ணியில் சாப்பாடு செஞ்சு போட்டு வச்சுருவாங்க. நாங்கள் பட பட படன்னு அந்த காசுக்காகவே இந்த சோறு உள்ளே போயிடும். சாப்பிட்டுவிட்டு காசை கொடுமா வாங்கிட்டு போய் ரோட்டில் போகிற ஐஸுக்காரனை கூப்பிட்டு ஐஸ் வாங்கி திங்கிறது தான் எங்களுக்கு ஆனந்தம். அப்போ நாங்கள் சா அப்போ அம்மாவில் அம்மாவின் நோக்கம் என்ன? குழந்தை நன்றாக சாப்பிட வேண்டும், அது நன்றாக வளர வேண்டும். அது அந்த நோக்கம் நிறைவேறுகிறது தாய்க்கு. ஆனால் இந்த ஆன்மாவுக்கு நம்ம நம்ம அம்மா நம்ம சாப்பிட்டா நம்ம வயிறு நிரம்புது, நம்ம சீக்கிரமாக வளருவோங்கிறத எனக்கு தெரியாது. ஆனால் நமக்கு ஐஸு தான் முக்கியம். அப்படி அது மாதிரி தான் நம்ம உலகத்தில் இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற உலக பொருட்கள் மீது தான் ஆசை அதிகமாக இருக்கிறது. சுவாமியோடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த உயிர் உயிருக்குள் உயிராக இருக்கிற சிவபெருமான், இந்த உயிரும் சிவத்தோட கலக்கணும், இந்த ஆன்மா சிவபெருமான் திருவடியில் சேரணும் அப்படின்னு தான் அவர் தங்களுடைய திருவடியில் சேரணும், அதுவும் சிவமான் தன்மை பெற வேண்டும்னு தான் கோடான கோடி பிறவியாக உங்களோட உங்களுடனே தொடர்ந்து வருகிறார். அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் இறைவன் இறைவன் மாதிரி ஒரு நமக்கு இறைவன் கிடைச்சது மிகப்பெரிய பொக்கிஷம். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த இறைவனை நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இறைவனை பற்றி பேசுகிறோம்னா இதுக்கு யாராவது ஒருத்தர் காரணமாக இருந்திருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நாம் நன்றி சொல்லி பழக பழகத்தான் நம்மளுடைய நிலை உயரும். அதனால் தேவையில்லாத கருத்துக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. எப்பொழுதும் இறை சிந்தனையாக இருக்கணும். அடியார் பெருமக்கள் எங்கேயாவது திருக்கோயில் வழிபாட்டிற்கு சென்றார்கள் என்றால் அவர்களோடு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். திருவிழாக்கள் காலங்களில் நாம் இறைவனுடன் நாம் ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டும். அதே மாதிரி நம் ஞான நூல்களை சிந்திக்கின்ற இடங்களுக்கு சென்று வகுப்புகளை கேட்க வேண்டும். அதை பிறரிடத்தில் சொல்ல வேண்டும். இது போன்ற பயிற்சிகளில் தான் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த பாடலிலும் சுவாமி திருமூல நாயனார் சுவாமியோடைய பெருமைகளை சொல்லியிருக்கிறார். சுவாமியோட இதில் என்னன்னா, சாமி உயிருக்கு உயிராக இருக்கிறாரு. அப்படி உயிருக்கு உயிராக இருக்கிற இருக்கிறார், உள்ளே இருக்கிறாரு. ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை, எதுவுமே செய்யலை அப்படின்னு சாமியை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவரை மனசார தியானம் பண்ணுறதில்ல, அவரை உணர்றதில்ல. அப்படி அப்படி உணர்ந்து அது மாதிரி சாமி இருக்கிறாரு, நம்ம உயிருக்கு உயிராக இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுறவங்களுக்கு சுவாமி பிழைக்க நின்றார். சுவாமி உண்மையாலே என் சாமி என் இதயத்தில் இருக்கிறாருன்னு பிழைக்க தெரிஞ்சவனுக்கு தான் அந்த யோசனை வரும். பிழைக்க தெரியாதவனுக்கு என்கிட்ட சுவாமி இல்லை அப்படின்னு ஊரதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பான். பிழைக்க தெரிஞ்சவன் நல்ல முறையாக பொழைச்சிக்குவான். பொழைக்க தெரியாதவன் இங்கேயே தெருவிலேயே கண்ண பிறவி போ பிறவிதோறும் பிறந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் பிழைக்க தெரிஞ்சவனாக நாம் இருக்கணும். சுவாமி நமக்குள்ள இருக்கிறாரு, நமக்கு எல்லாம் கொடுப்பாரு. அவரை தவிர உலகத்தில் யாரும் எதையும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி அன்பர்களிடத்துல உங்கள் சொந்த பந்தங்களில் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்ப்புகள் ஒன்றுதான் உங்களுக்கு துன்பமாக வருகிறது அப்படின்னு கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பாடல்கள் சந்திப்போம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். எப்பொழுதும் நீங்கள் நல்ல உணவுகளை, இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. எண்ணெய் பண்டங்களை அதிகமாக சேர்த்திக்காதீங்க. ஒரு நாளைக்கு டீ குடிங்க. ஒரு டாக்டர் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு அஞ்சு டீ குடிச்சிக்காங்க, அதுக்கு மேலே குடிக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு அஞ்சு டீக்குள்ளே குடிச்சிக்காங்க. உங்கள் உடம்ப பத்திரமா பார்த்துக்காங்க. மூவாயிரம் பாடல் சிந்திக்கணும். இப்போ தான் இருபத்தோராவது பாடல் வந்துகிட்டு இருக்கிறேன். இன்னும் மூவாயிரம் பாடல்னால் ரெண்டு மூ ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகும் இந்த அந்த பாடல்களை எல்லாம் முடிப்பதற்கு. அதனால் நீங்கள் உடம்ப பத்திரமா பார்த்துக்காங்க, உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்காங்க. கண்ட கண்ட பேக்கரி பொருட்கள் எல்லாம் சாப்பிடாதீங்க. நல்ல உணவுகளாக சாப்பிடுங்க. அந்த உணவுகள் தயார் செய்கின்றவர்கள் சுத்தபத்தமாக இருப்பதில்லை. உணவகங்களில் போய் சாப்பிடுகிறோம், அங்கே உணவு தயாரிக்கின்ற நபர்கள் சரியான சுகாதாரமான முறையில் இருப்பதில்லை. அவங்க எந்த நிலையிலிருந்து சமைக்கிறாங்களே தெரியல. அதனால் உணவு ஹோட்டலில் சாப்பிட்ற உணவு முறைகளை கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் சிரமம் பார்க்காம வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது தான் இந்த ஆன்மா வந்து ஒரு தூய்மையான உடலாக மாறும். முடிந்த வரைக்கும் ஒரு கூழாக இருந்தால் கூட வீட்டில் இருக்கிறத குடிங்க. அது உங்கள் உங்களுக்கு சுத்தபத்தமாக இருக்கும். கடைகளில் ச நாகரிகமான சூழ்நிலை இந்த உலகம் வாழ்ந்துட்டு இருக்குது. கடை கடைகளில் அதிகமாக சாப்பிடுவதை தவிருங்கள். மாதம் ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கடையில் சாப்பிடுங்க. இல்லையா ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலைக்கு ஒரு உப்புமா கூட வாங்கிட்டு வந்து கிளறி நீங்கள் சாப்பிட்டு படுத்துருங்க. அது மாதிரி ஒரு சிறிய ஒரு உணவுகளை பார்த்துக்காங்க. இந்த இதயத்தில் சாமி இருக்கிறாரு. இந்த அப்படிப்பட்ட சாமியே நாம் வந்து இந்த வழிபாடுகள் இன்னும் சாமியை பற்றி அவருடைய பெருமைகளை தான் தெரியும். சாமி நம்மக்கிட்ட இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சாமியோடைய பெருமைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு போதுமான காலங்கள் வேண்டும். உடல் உடல் வந்து அழிவுற்றுது. அது நாமளே நாம் அந்த உணவுகளால் உணவுகள் தேவையில்லாத எண்ணெய் பலகாரங்களை அதையும் இதையும் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காதீங்க. பத்திரமா பார்த்துக்காங்க. நாம் மூவாயிரம் பாடல்களை சிந்திப்போம். அதில் நிறைய ரகசியங்கள்லாம் இருக்கிறது. அதெல்லாம் படிப்படியாக உங்களிடத்தில் சொல்கிறேன் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.